வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். நான் தான் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையிலிருந்து. அஸ்ட்ராலஜியில் டிப்ஸ் பார்க்கலாம். ரொம்ப சிம் சின்ன சின்ன விஷயங்கள் எப்படி டிப்ஸ் பார்த்தோம் அப்படின்னா, ஒரு ஹாரஸ்கோப்பில் குரு, புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தாங்கன்னா பிஹெச்டி லெவல் லெவலில் சந்தேகம் இல்லாமல் முடிச்சிருவாங்க ஹையர் எஜுகேஷன். லக்னத்துக்கு ரெண்டாம் இடம், ராசிக்கு ரெண்டாம் இடம், அதாவது லக்னத்துக்கு ரெண்டாம் அதிபதி, ராசிக்கு ரெண்டாம் அதிபதி, ஏழாம் அதிபதி, இந்த மூணு பேருமே கேதுவோட நட்சத்திரத்தில் இருந்தாங்கன்னா கல்யாணமே நடக்காதுங்க. நூறு சதவீதம் சொல்லிடலாம், சரிங்களா? குரு குருவோட வந்து மாந்தி கனெக்ட் ஆகிருந்ததுன்னா அப்பாவுக்கு வந்து ப்ராப்பர்ட்டிஸ் இருக்காது, இருந்தாலும் பிடிங்கிட்டு போயிடும். செவ்வாயோட நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா மிருகசீரிடம், சித்திரை, அவிட்டம், இதில் எந்த பிளானட் இருந்தாலும் சுகம் தரும் அப்படின்னு சொல்லி சாஸ்திரம் சொல்லுது. கன்னி லக்னத்தில் வந்து சந்திரன், கன்னி ராசியில் சந்திரன் ஒருத்தருக்கு ஹாரோஸ்கோப் இருந்தால் வெளி மாநிலங்களில் சுற்றுவார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே டிப்ஸுங்க, சரிங்களா? இப்போ அஷ்டவர்க்க கணித முறைப்படி ஒரு பாவகத்தில் வந்து குறைவான பரல் பாயிண்ட்ஸுன்னு சொல்கிறோம் நம்ம. இருந்ததுன்னா மோசம்னு நம்ம சொல்லக்கூடாது. ஏன்னா அந்த பாவத்துக்கு ஏழு பிளானட்டுமே எட் பாயிண்ட்ஸ் கொடுத்துருப்பாங்க. அப்போ எந்த பிளானட்டு அதிகமாக பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்கோ அது சம்பந்தமான விஷயங்கள் உங்களுக்கு நடக்கும். உதாரணமாக ஒன்றாவது பாவகம், ஒன்றாவது பாவத்தில் இருபது பரல் இருக்குன்னு வைங்க. நீங்கள் அது மோசம் அப்படின்னு சொல்லக்கூடாது, அதை பிரித்து பார்க்கணும். பின்னாச வர்க்கத்தில் போய் பார்த்தீங்கன்னா, பிரித்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த பிளானட்டு எத்தனை பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்குன்னு தெரியும். உதாரணமாக செவ்வாய் ஒரு அஞ்சு பாயிண்ட்ஸ் கொடுத்துருந்தோன்னு வைங்க, அவர் தைரியமானவர், ப்ராப்பர்ட்டி இருக்கும், உடன் பிறந்த சகோதரர்லாம் அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, அந்த மாதிரி, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒருத்தர் ஹாரோஸ்கோப்பில் சக்தி இல்லாமல் இருக்கும், அது நீசம்னு சொல்லுவாங்க ஜோதிடத்தில். அது சம்பந்தமான விஷயங்கள் வந்து போன பிறவியில் நீங்கள் துரோகம் செஞ்சுருப்பீங்க, அதனால் இந்த பிறவியில் அந்த கிரகம் நீசம். உதாரணமாக சூரியன் நீசம்னு வைங்க, அப்பாவுக்கு துரோகம் பண்ணியிருப்பீங்க, மாமனாருக்கு துரோகம் பண்ணியிருப்பீங்க, கவர்மெண்ட் ஆஃபீஸரோட சண்டை போட்டிருப்பீங்க. இந்த மாதிரி சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் போன பிறவியில் நீங்கள் வந்து துரோகம் பண்ணதுனால இந்த பிறவியில் அந்த பிளானட் வந்து நீசமாக இருக்குது. சனி பலம் இல்லாமல் இருந்ததுன்னா பின்னால் பின்பக்கம் வந்து உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படும்.
இப்போ செவ்வாயோட அஷ்டவர்க்கம் தனியாக இருக்குது, அதுக்கு பேர் பின்னாஷ்டவர்க்கம். அதில் வந்து செவ்வாயிலேருந்து லக்னம், லக்னத்துலேருந்து செவ்வாய், இந்த ரெண்டையும் எண்ணுங்க. அந்த பாயிண்ட்ஸில் உள்ள நம்பரில் வர்ற வயசில் வந்து உங்களுக்கு வந்து கவலை, விபத்துக்கள் ஏற்படும். அதே மாதிரி பின்னாச வர்க்கத்தில் செவ்வாய் டு சனி, சனி டு செவ்வாய், இந்த பாயிண்ட்ஸ் எண்ணுங்க. என்ன வரும் வயதில் லக்னத்தில் வந்து சுபகிரகம் இல்லாவிட்டால் ஆயுதம் நெருப்பால் காயம் ஏற்படும் சொல்லி சொல்கிறாங்க. தனுசு அல்லது மீனத்தில் வந்து ராகு இருந்து இவற்றின் திரிகோண ராசிகளில் குரு சஞ்சரிக்கும் பொழுது கஷ்டம், துன்பம், துயரம் ஏற்படும். அதே மாதிரி ஆறாம் அதிபதி அமர்ந்துள்ள நட்சத்திரம் அல்லது அதன் திரிகோண நட்சத்திரத்தில் குரு சஞ்சரிக்கும் போது மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் ஏற்படும், மரணத்திற்கு ஏற்ப ஒப்பான கண்டம் ஏற்படும். சனி சஞ்சரித்தால் மாரகத்திற்கு ஒப்பான கண்டம் ஏற்படும். சரிங்களா? இது வந்து அஸ்ட்ராலஜி டிப்ஸுங்க. இதெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணி பாருங்கள். எல்லா ஜோதிடருக்கும் இது யூஸ் ஆகும். சரிங்களா? மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அன்பு நண்பன் டாக்டர் பாலகிருஷ்ணன், கோவையில் இருந்து. சரிங்களா? என்னுடைய கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா nine nine five two six one five six four nine. என்னுடைய ஆஃபீஸ் வந்து கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னால் இருக்கிறது. அஸ்ட்ராலஜி கிளாஸ், அஸ்ட்ராலஜியில் ஹையர் எஜுகேஷன் படிக்கிறதுனால என்னை நீங்கள் வந்து கான்டாக்ட் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.